கதை நேரம்.
பழமொழி கதைகள். ஒரு பருக்கை சோறு. சென்னையில தினேஷ் அப்படிங்கிறவருக்கு அதித்தி, திருத்தி அப்படின்னு ரெண்டு குட்டி பொண்ணுங்க உண்டு. இந்த ரெண்டு பேரும் அவங்க அப்பா அம்மா சொல்றத எப்பயும் ரொம்ப சமத்தா கேட்பாங்க. பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்ததும் சமத்தா அவங்களோட வீட்டு பாட வேலைகளை எல்லாம் முடிச்சிடுவாங்க. அதுக்கப்புறமா நல்லா ரெண்டு பேரும் விளையாடிட்டு சமத்தா அம்மா கொடுக்கறத சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிடுவாங்க. இப்படி அதித்தியும் திருத்தியும் ரொம்ப சமத்து பாப்பாவா இருந்தாங்க. இப்படி இருந்தபோது அதித்தி ஒரு நாள், ஆஹா, நம்ம அப்பாவுக்கும் பாப்பாவுக்கும் இந்த ஜூலை மாசம் இருபத்தி ஆறும் இருபத்தி ஏழும் பிறந்த நாள் வருதே, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சா. அப்படி யோசிச்சுட்டு அவங்க அம்மாவும் அதித்தியும் ஏதோ ரகசியம் பேசி அவங்க அப்பா அன்னைக்கு வேலையில இருந்து வந்த உடனே, அப்பா அப்பா என்னையும் பாப்பாவையும் அம்மாவையும் நீங்க எங்கேயாவது வெளியூருக்கு கூட்டிட்டு போறீங்களா? நம்ம ஒரு சனி ஞாயிறு போயிட்டு வரலாம்ப்பா அப்படின்னு ரொம்ப சமத்தா கேட்டா. இவ்வளவு சமத்தா கேட்டா கூட்டிட்டு போகாம இருப்பாங்களா? அதனால அதித்தியோட அப்பாவும் அப்படியே பண்ணலாம் சமத்து குட்டி அப்படின்னு சொல்லி, நம்ம கோயம்புத்தூருக்கும் பொள்ளாச்சிக்கும் போயிட்டு வரலாம் சரியா அப்படின்னு அவங்க எல்லாரையும் கூட்டிட்டு ட்ரெயின்ல மெட்ராஸ்ல இருந்து கோயம்புத்தூருக்கு போனாங்க. அப்படி போகும்போது ரயில்ல நல்லா வேடிக்கை பார்த்துக்கிட்டு விளையாடிக்கிட்டே வந்தாங்க இந்த ரெண்டு பாப்பாவும். ஆனா சாப்பாடு கொடுக்கற போது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சிந்தி சிந்தி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க அப்பாவும், அடடா நம்ம குட்டி பாப்பாங்க இப்படி கொஞ்சம் சாதத்தை சிந்தி சிந்தி சாப்பிடுறாங்களே, இதுக்கு நம்ம ஏதாவது பண்ணணுமே, நம்ம சத்தமா எதுவும் சொல்லக்கூடாது, ஆனா விஷயம் புரிஞ்சுக்கிற மாதிரி ஏதாவது சொல்லணும் அப்படின்னு அங்கேயே நினைச்சு வச்சிருந்தாரு. அதுக்கான ஒரு சரியான சந்தர்ப்பத்துக்காக காத்திருந்தாரு. இப்படி அடுத்த நாள் காலையில இவங்க கோயம்புத்தூருக்கும் வந்து சேர்ந்தாங்க. அங்க வந்தவங்களோ நல்லா ஊரை சுத்தி பார்த்துட்டு பக்கத்துல இருந்த பொள்ளாச்சிக்கும் போய் அங்க இருந்த ஆழியாறு அணை, அங்கிருந்தே வால்பாறைன்னு எல்லாத்தையும் சுத்தி பார்த்தாங்க. அப்படி எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு அன்னைக்கு மதிய சாப்பாட்டுக்காக அவங்க தங்கி இருந்த வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. அங்க வந்ததும் அவங்க அம்மா அதித்திக்கும் திருத்திக்கும் பிடிச்ச சுவையான உணவை சமைச்சு அவங்களுக்காக வாழை இலையில அதை பரிமாறினாங்க. வேற ஊருக்கு வந்திருந்தாங்க தானே, அவங்களுடைய தட்டு இல்லைங்கிறதால வாழை இலையில சாப்பிட்டாங்க.
அந்த இலையும் இந்த ரெண்டு பாப்பாக்கும் ரொம்ப பிடிச்சு போச்சு. அப்படி அதுல போட்ட சாதத்தை நல்லா வேக வேகமா பிசைஞ்சு பிசைஞ்சு, அப்பா நம்ம இந்த ஊருக்கு எதுக்கு வந்திருக்கோம்னு உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உங்களுக்கும் பாப்பாக்கும் பிறந்த நாள் வருது தானே, அதனாலதான் நம்ம வேற ஊரை நல்லா சுத்தி பாக்குறதுக்காக இங்க உங்களை கூட்டிட்டு வர சொன்னேன் அப்படின்னு விளையாட்டுத்தனமா அவங்க அப்பா கிட்ட சொன்னா அதித்தி பாப்பா. அதை கேட்டு ரொம்ப சந்தோஷமா சிரிச்சு அவரும் கூட சாப்பிட ஆரம்பிச்சாரு. இப்படி அதித்தி பாப்பா ரொம்ப வேக வேகமா பிசைஞ்சு சாப்பிடும்போது அந்த இலையில இருந்த ஒரு சாதத்தை பருக்க தொப்புன்னு இலைய விட்டு வெளியே விழுந்துச்சு. இருந்தாலும் அதை கண்டுக்காத அதித்தியோ திருத்தி கூட விளையாடிக்கிட்டு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. ஆனா அவங்க அப்பாவோ அதித்திய பார்த்து, ஏ செல்லக்குட்டி, சிந்தாம சாப்பிடுடா அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அதித்தியோ, ஒரு பருக்க தானப்பா அப்படின்னு சொல்ல, அவங்க அப்பாவோ, ஒரு பருக்கையா? அப்படி சொல்லாதடா, இந்த ஒரு பருக்க ஏதோ ஒரு ஊர்ல யாரோ ஒரு விவசாயியோட நிலத்துல நெல்லா இருந்திருக்கும். அதை அறுவடை பண்ணும்போது வயல்ல விழுந்திருக்கலாம்ல, களத்துல அடிக்கும் போது செதறி இருக்கலாம்ல, அதையெல்லாம் தப்பிச்சு மூட்டையில ஏறி ரைஸ் மில்லுக்கு போயிருக்கும். அங்க அவிச்சு அரைச்சு பொடைச்சு அதுலயும் தப்பிச்சு கடைசியில அரிசியாயிருக்கும். அந்த அரிசிய உங்க அம்மா கழுவும் போது நழுவாம வடிக்கும் போது தெறிக்காம பதமா உனக்கு சோறாக்கி போட்டிருக்காங்க. இத்தனையும் தாண்டி உன் தட்டுக்கு வந்த இந்த ஒரு பருக்க உன் அலட்சிய போக்குனால குப்பைக்கு போகணுமாடா அப்படின்னு அதித்தியோட அப்பா சொல்லி முடிச்சாரு. இத கேட்ட அதித்தியோ, ஆஹா அப்பா, இந்த ஒரு பருக்கைக்கு பின்னாடி இத்தனை விஷயங்கள் இருக்கிறது எனக்கு தெரியவே தெரியாதுப்பா, இப்பவே இதை எடுத்து நான் சேர்த்துக்கிறேன் அப்படின்னு அந்த ஒரு பருக்கையை எடுத்து தன் இலையில போட்டு அதையும் சேர்ந்து பிசைஞ்சு சமத்தா சாப்பிட்டா. இப்படி தன் அக்கா சமத்தா சாப்பிடுறத பார்த்த திருப்தியும் கூட, அப்பா அப்பா நானும் ஒரு பருக்கையும் வீணாக்காம சிந்தாம செதறாம சாப்பிடுறேன்ப்பா அப்படின்னு தன்னோட அப்பா கிட்டையும் அம்மா கிட்டையும் சொன்னா. இப்படி அதித்தியும் திருத்தியும் சொல்லிட்டு சமத்தா சாப்பிட ஆரம்பிச்சதும் தினேஷும் அவருடைய மனைவியும், ஆஹா இனிமே நம்ம குழந்தைங்க கண்டிப்பா சிந்தாம தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் அவங்களுடைய முகத்தை பார்த்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறமா அவங்க சாப்பிட்டு முடிச்சதும் திரும்பவும் பொள்ளாச்சிய நல்லா சுத்தி பார்த்துட்டு அவங்களோட ஊரை பார்க்க கிளம்பினாங்க.
இதுக்குதான் ஒவ்வொன்னா நூறா ஒருமைக்கா நூறா அப்படின்னு ஒரு பழமொழியும் உண்டு. எப்பயும் அடடா இது ஒண்ணுதானே, இதுல என்ன இருக்கு அப்படின்னு நம்ம ரொம்ப அலட்சியமா எதையுமே நினைச்சிடக்கூடாது. ஏன்னா ஒன்னு ரெண்டு மூணுன்னு ஒவ்வொன்னா எண்ண ஆரம்பிச்சாதானே நம்ம நூறை போய் அடைய முடியும். அப்படிதான் நம்ம எல்லா விஷயத்தையும் நினைக்கணும். ஆ, இந்த ஒரு சட்டை தானே, இதை துவைக்காம போட்டா என்ன? இந்த ஒரு பருக்க தானே, இதை சிந்துனா என்ன? இந்த ஒரு விஷயம் தானே, இது நம்ம இப்படி பண்ணா என்ன அப்படின்னு எதையுமே ஒரு விஷயம் தானே ஒண்ணு தானே அப்படின்னு குறைச்சி எடை போட்டுடக்கூடாது. சரியா? அவ்வளோதான்.